அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிலை. சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலை அடைய போகிறாருங்க. இந்த வக்ரகதி அடையும் போது உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்கள் சனி பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசி அப்படின்னா கன்னிராசிக்கு கண்டகச்சனி நடந்துகிட்ருக்குது. உங்களுக்கு சனி 5ஆம் பாவகாதிபதியும் 6ஆம் பாவகாதிபதியும் அப்படின்னா புத்திர பாக்கியங்களுக்கு காரகன் சனி பகவான் தான். பூர்வீக சொத்துக்கும் அது மட்டும் கிடையாது, குல தெய்வத்துக்கும் சமமான இடம்தான் அந்த 5ஆம் பாவகம். 6ஆம் இடங்கிறது நோய் நொடி, வம்பு வழக்கு, கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய தொந்தரவுகள், தேவையில்லாத வம்பு கோர்ட்டு கச்சேரி, சம்மந்தமில்லாத பக்கத்து வீட்டுக்காரிலிருந்து சொந்த பந்தம் வரைக்கும் நம்மளை எதிர்த்து நின்று நம்மளை விரோதியாக்குறது எல்லாத்துக்குமே அந்த 6ஆம் இடம்தான் தொடர்பு. ஆனால் இந்த 2 இடத்துக்கு காரகமான சனி பகவான் 7ஆம் இடத்துல, அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்குதுங்க. அந்த கலஸ்தரஸ்தானங்கிறது 7ஆம் இடங்கிறது கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம், மனைவி கணவனை குறிக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லை, நட்பு வட்டாரங்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதுன்னா கூட அந்த 7ஆம் இடம் தான். கல்விக்கும் அந்த 7ஆம் இடம் சம்மந்தம் உண்டு. இப்படி அந்த இடத்துல சனி உட்கார்ந்துருக்குது. அதனால தான் சொல்கிறது கண்டகச்சனி. கண்டகச்சனி வந்துட்டால் தெண்டது கண்டமாக்கும், கைப்பொருள் விரயமாக்கும், பண்புள்ள இடத்தை விட்டு வனவாசை ஓட்ட செய்யும். நாம் என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் நம்மளை குற்றவாளியாக மற்றவங்க பார்ப்பாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நான் சொல்ல வரல. அதே மாதிரி நாம் உழைப்பாளியாக இருப்போம், பாட்டாளியாக இருப்போம், உழைச்சிருப்போம், மற்றவங்களுக்குன்னு நம்ம நல்லதை செஞ்சுருப்போம். ஆனால் நம்ம உழைச்சதுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அது இந்த நேரத்தில் என்னத்தை நீ செஞ்சிட்ட, என்னத்தை நீ பெருசாக பண்ணிட்டீங்க அப்படின்னு நம்மக்கிட்டே இருந்து நம்மக்கிட்ட நல்லா அனுபவிச்சவங்க கூட நம்மளை பார்த்தா விரோதியை பார்த்து ஒதுங்கி போவாங்க. காரணமே தெரியாது நமக்கு, என்ன நடக்குதுன்னே புரியாது, என்ன இப்படி ஜனங்க இப்படி மாறிட்டாங்க, நம்மளை பார்த்து இழிச்சுவாயினா தெரியுதா? வாழ்க்கையில் ஒரு நல்லவங்களாக இருக்கிறது கூட இவ்வளோ பெரிய தப்பா? நல்லவங்களுக்கு பேருக்கு மறுபேர் ஏமாளி, அப்படி இல்லை நம்மளை முத்திரை குட்டி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு மனவேதனை. அதாவது இந்த வருத்தங்கள் எப்படி இருக்குதுன்னா, இந்த பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவிகள் ரொம்ப பேர் பார்த்தோம்னா ஏழாம் இடம் கணவன் சம்மந்தம் இல்லாமல் பார்த்தா மனைவி கணவனை பார்த்தா பிடிக்கிறது இல்லை, கணவன் மனைவி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்திருப்பாங்க. இது மூணாவது மனுஷனுடைய தலையீடுனால தன் குடும்பம் சிக்கலாகி போச்சு. சிக்கலானதில் சரிப்படுத்துறதுக்கு என்ன தான் விட்டு கொடுத்து போனாலும் கடைசியில் பார்த்தா விட்டு கொடுத்தனால தான் பெரிய சிக்கலாகி போச்சு, இது அதிகமாகி போச்சுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்படியெல்லாம் சிலர் இதெல்லாம் யாருக்கு நடக்குன்னா தசாபுத்தியும் பலவீனமாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள். தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன், கண்டக சனி நேரத்தில் அதாவது என்னென்னா சிறு சிறு சங்கடங்கள் வரும். இந்த நேரத்தில் வேலையினால் இடம் மாறுறது, ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கிறது வேலையினால், சண்டை போட்டுடலாம்னு சொல்ல வரல, மனச்சங்கடத்தினால எல்லாம் சொல்லல, சூழ்நிலையினால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நம்ம தனியாக போய் ஒரு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள், என்ன பண்ணுறது, வேணும் பொழப்பு ஓட்டியாகணுமே. அப்புறம் பார்த்தோம்னா கணவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, மருத்துவ செலவுகள் பண்ணுறது, இல்லை மனைவிக்கு பண்ணுறது, இந்த மாதிரி விரைய செலவுகள் வர்றதுல இந்த கண்டகச்சனியோடைய நிலைப்பாடு. இந்த சிக்கலில் இருக்கக்கூடிய நமக்கு அதாவது வக்ர நிலை அடையுது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுங்களா? வக்ரம்னா இயல்பான தன்மையிலிருந்து மாறுபட்ட பலன்களை கொடுக்கக்கூடியதாக வக்ரம். அப்போ இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருந்தது இல்லையா சனி? இப்போ நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, கல்யாணம் பண்ண முடியல, கல்யாணம் பண்ணினா குடும்பத்தில் பிரச்சனை, அதே மாதிரி வந்து நண்பர் பழக்க வழக்கத்தில் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்தவங்க இன்றைக்கி சண்டை சத்துருக்கள் இதெல்லாமே கொடுத்துருச்சு இல்லையா? அப்போது அந்த வக்ரமாகும்போது அதுக்கு மாறுபட்ட பலன்கள் கொடுக்கக்கூடிய காலம் நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் அற்புதம். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த 138 நாளும் வக்ர நிலையில் இருக்கும்போது சனி பகவான் நீதிமான் கஷ்டம் கொடுத்தார் இல்லையா, அதுக்கு தந்தா பலனை கொடுப்பார். என்ன பலன் கொடுப்பார்? பிரிஞ்சு இருக்கிறவங்கள ஒன்று சேர்வோம். கணவன் மனைவி சங்கடத்தில் பிரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாவது, கூட்டு தொழிலில் செய்து இழப்புகளை சந்தித்தவங்க தனிப்பட்ட ரீதியில் தொழிலை ஆரம்பித்து வளர்ச்சி அடைவீங்க. வேலை இழந்தவங்க புதிய வேலை வாய்ப்பு அமையாமல் நம்ம தடுமாறிட்டு இருக்கிறோம், ரொம்ப நாளாக நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிருச்சுங்க. ஒரு அரசாங்க வேலை எதிர்பார்த்தேன், கிடச்சிருச்சு, பரவாயில்ல, பணம் கட்டி ஏமாந்து நின்றுட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. ப்ரைவேட் வேலை, கவர்மெண்ட் வேலை இல்லைனாலும் ப்ரைவேட் வேலை வந்தால் போதும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ப்ரைவேட் வேலையினாலும் நான் நினச்சதை விட அற்புதமான வேலை, ஒரு நல்ல சம்பளமாக கிடச்சிருச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சம்மந்தமில்லாமல் தூரத்தில் இருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறேன், இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற, அங்கே வேலை செஞ்சு அங்கே குடும்பத்தோடு போய் சேர முடியல, வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்தேன், கிடைச்சிருச்சு. இதெல்லாம் நடக்கும் கன்னிராசிக்காரருக்கு. அதை கோர்ட்டு சிக்கல் பிரச்சனைகள், ஒரு சொத்தால பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக தீர்ந்துடும். ஏன்னா சத்ரு ரணரோகம் சத்ரு ஸ்தானாதிபதி sani 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருச்சு, என்ன பண்ணும்? இதெல்லாம் நஷ்டத்தை கொடுக்கும். கடன்காரன் ஆகிட்டேன், கடன் தொல்லை தாங்க முடியல, கடனே வாங்காதவன் இன்னைக்கு கடன் வாங்கி கடன் வட்டி கட்டுறதுக்கு கடன் வாங்கி வட்டி கட்டிகிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? வீடு கட்டினா பாதியில் நின்று போச்சு. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கலாம்னா கிரையம் பண்ண முடியல. 10 ரூபா பணம் வச்சுக்கிட்டு ஒரு இடத்த தேடினேன், சரியாக அமையலை. நான் காட்டின ஒரு இடத்த அது அடுத்தவங்க வாங்கிட்டு போகிறாங்க, நமக்கு அமைய மாட்டேங்குது. இப்படியெல்லாம் கன்னிராசிக்காரர் அறிவு, புத்தி, சிந்தனை, சூழ்நிலை எல்லாமே இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரர் ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க. உண்மையிலேயே எதுலேயுமே அவ்வளோ சாதாரணமாக கணக்கு போட முடியாது. நீங்கள் படித்த மேதை, படிக்காமல் இருந்தாலும் அற்புதமான ஞானி. ஏன்னா உங்ககிட்ட தப்பிக்கிற குணமும் இருக்குது, மெப்பிக்கிற குணமும் இருக்குது. அடுத்தவங்களை பார்த்து ரைட்டாக தப்பான்னு பார்க்குற பார்வையிலேயே புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்குது. என்னென்னா நம்பிட்ட மொத்தமாக நம்பிடுவீங்க. கெட்டவனாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட நல்லவங்க நல்லா இருக்கிறாங்களா, அப்போ நம்மக்கிட்ட கரெக்டாக இருக்கிறார்ல அப்படின்ட்டு மொத்தமாக அவர்கிட்ட அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருவீங்க. கடைசியில் பார்த்தா அவங்க மொத்தமாக சுருட்டிட்டு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு போன பிறகு தான் ஐயோ நம்ம ஏமாந்துட்டோம். இப்படியெல்லாம் கன்னிராசிக்காரரு அறிவாளியாக இருந்தாலும் அன்பால் ஏமாற்றப்படக்கூடியவங்களும் கன்னிராசினக்காரர் தான். அப்போ இந்த கண்டகச்சனி நேரத்தில் இன்னும் சொல்லணுமா, கெட்டவனெல்லாம் தேடி வருவான், ஏதாவது தேவையானது பயன்படுத்திக்குவாங்க, கடைசியில் நம்மளை முட்டாளாக்கிடுவாங்க. ஆனால் அந்த கட்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த வக்கரம் அற்புதம். சரிங்களா? அப்போ இந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் நெருங்கி வரும். அதே மாதிரி அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரொமோஷன், அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர், இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். கல்வி சம்மந்தப்பட்ட மாணவி மாணவர்களுக்கு கல்வி விஷயங்கள் கண்டிப்பாக சாதகமாக அமையும். எனக்கு மார்க்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, கட்டாப் குறைஞ்சி போச்சு, அது குறைஞ்சி போச்சு, எதிர்பார்க்குற காலேஜ் கிடச்சிருமா கடவுளே, எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்குற திருப்தி கிடைக்கும். கிடைச்சா ஒரு கல்வி அது திருப்தியாக கண்டினியூ பண்ணி நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக அமையும். சரிங்களா? அதே நேரத்தில் திருமணம் ஆகி புத்திரபாகியங்கள் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாகியங்கள் உண்டான ஒரு காலமான ஒரு வாய்ப்பு இந்த சனி வக்ரகாலம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் பார்வையை 4ஆம் இடத்த சுகஸ்தானத்தை பார்க்குது, அது வக்கரமடைஞ்சு பார்க்கக்கூடியது, அது குரு இடத்த பார்க்குது. குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பார்வையாக, அதாவது 4ஆம் இடத்தை பார்க்குது. சரிங்களா? ஏன்னா அப்போது இந்த கனெக்டிட்டி எப்படி இருக்கும்னா புத்திர பாக்கியங்கள் கைகூடி வரக்கூடிய, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு, எதிர்பார்க்கக்கூடிய தம்பதிகளுக்கு அந்த பாக்கியம் உண்டாகிற சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பிரார்த்தனைகள் செய்யுங்க, வழிபாடுகள் செய்யுங்க, சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணங்கள், நினைச்ச காரியங்கள் ஜெயமாக கூடி வரும். சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது உங்கள் ராசியை வச்சு பார்க்கறது. இருந்தாலும் பிறவி ஜாதகத்தில் தான் உங்களுடைய லக்னம் என்ன, தசா புத்தி இதெல்லாமே வரும். அதே மாதிரி sani உங்களுடைய ஜாதகத்தில் எப்பேற்பட்டா நிலைப்பாட்டில் இருக்கிறாருங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் date of birth, time, place சொல்லி உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதாவது அந்த மாதிரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிலை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்கணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.